உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் வரும் 15ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் வரை 10,000 சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. இந்த முகாம்களை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு மாவட்ட ஆட்சியர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் வரும் 15ஆம் தேதி உங்களுடன் ஸ்டாலின் முகாமை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார். இதனைத் தொடர்ந்து அனைத்து மாவட்டங்களிலும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தொடங்கப்பட உள்ளது. 15ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் வரை 10,000 சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. இந்த முகாமிற்கான விண்ணப்பம் மற்றும் தகவல் கையேடுகள் வழங்கும் பணி தன்னார்வலர்கள் மூலமாக வீடு வீடாக நடைபெற்று வருகிறது. நகர பகுதிகளில் 43 சேவைகளும் ஊரக பகுதிகளில் நடைபெறும் முகாம்களில் 46 சேவைகளும் வழங்கப்பட உள்ளதாக சேலம், திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர்கள் தெரிவித்துள்ளனர். கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெற தகுதியான விடுபட்ட மகளிர் விண்ணப்பம் அளிக்கலாம் என்றும், பொதுமக்களின் நலனுக்காக மருத்துவ சேவை, இ சேவை மற்றும் ஆதார் சேவை மையங்களும் அமைக்கப்பட உள்ளதாக மாவட்ட ஆட்சியர்கள் தெரிவித்துள்ளனர்.
இதில் வந்து ஒரு 15லேருந்து 20 துறைகளை சேர்ந்தவங்க இருக்கிறதுனால இது ஒரு பெரிய முகாமாக நடத்தப்பட உள்ளதுனால ஒவ்வொருத்தவங்களும் ஸ்டால்ஸ் மூலமாக தான் ஒரு அமைப்புகள் தாங்க இருக்கும். இப்போ நமக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு வந்தவங்கள தனியாக அவங்கள எடுத்துகிட்டு போய் அது மூலமாக அவங்களுக்கு தனியாக ஒரு மாற்றுத்திறனாளிகள்லாம் அவங்க தனியாக இருப்பாங்க. இதில் மருத்துவ முகாம்களும் நடைபெற இருக்கிறது. இதில் வந்து நம்மளுடைய ஆதார் கேம்ப்ஸும் நடைபெற இருக்கிறது. அதில் காப்பீடு திட்ட முகாம்களும் நடைபெற இருக்கிறது. அது மாதிரி ஒவ்வொரு இடமும் பிரிஞ்சு பிரிஞ்சு மக்கள் போகிறதுக்கான எல்லா ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கு.
இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தமிழகத்தில் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து ஏற்கனவே சுமார் 1.5 கோடி மக்கள் பெண்களுக்கு வந்து வழங்கப்பட்டு வருகிறது. நம்மளுடைய திண்டுக்கல் மாவட்டத்தில் ஏற்கனவே 4,00,433 பேருக்கு வந்து மகளிர் உரிமை தொகை வந்து வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ மீதமுள்ள விடுபட்ட ஏதாவது ஒரு காரணங்களால் அப்போ விண்ணப்ப தவறிய விண்ணப்பித்து ஏதாவது நிராகரிக்கப்பட்ட மனுக்கள் அவருடைய திருப்பி வந்து அப்ளை பண்ணும்போது இது கூடுதலாக வந்து இப்போ நேற்று வரைக்கும் நமக்கு ஒரு 1,42,000 மனுக்கள் நம்ம கையில் இருக்குது. அவருடைய தகுதியின் அடிப்படையில் அந்த விண்ணப்பங்களை எல்லாம் பரிசீலனை செய்து அவர்களுக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட வேண்டும் என்பதை வந்து அரசு உறுதியாக சொல்லியிருக்கிறாங்க.